போடு, ஜாஃபர் சாதிக் மேட்டர்ல முக்கிய சிறுத்தை வேற சிக்கிருச்சாமே, மொத்த கூடாரத்தையும் தூக்க வரும் சிறப்பு படை. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளரும் முன்னாள் திமுக நிர்வாகியுமான ஜாஃபர் சாதிக்கை தேடும் பணியில் மத்திய போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். ஏனெனில் கடந்த சில நாட்களுக்கு முன் டெல்லியில் கைது செய்யப்பட்ட ஒரு போதை கடத்தல் கும்பலுக்கும் இவருக்கும் உள்ள தொடர்பு தெரிய வந்ததை அடுத்தே அதிகாரிகள் இவரை தேடும் பணியை தொடங்கியிருக்கிறது. ஆனால் ஜாஃபர் இதுவரையிலும் தலைமறைவாகவே இருந்து வருகிறார். இருப்பினும் அவருக்கு எதிரான லுக் அவுட் நோட்டீஸையும் நேரில் ஆஜராகுமாறு சம்மனையும் டெல்லி போலீசார் விடுவித்துள்ளனர். அது மட்டுமின்றி சென்னையில் உள்ள ஜாஃபர் சாதிக்கின் வீட்டில் கைப்பற்றப்பட்டிருக்கும் சிசிடிவி காட்சிகள் மூலம் ஜாஃபர் சாதிக்குடன் மற்ற சில பிரபலங்களும் அரசியல் பிரமுகர்களும் தொடர்பில் இருப்பதை கண்டறிந்துள்ளனர். இதனால் விரைவில் அவர்களின் பெயர்களை டெல்லி போலீசார் பட்டியலிட்டு அவர்களை விசாரணை வளையத்திற்குள் அதிகாரிகள் மேற்கொள்வார்கள் என்ற செய்தியும் வெளியாகியிருக்கிறது. இதனால் தமிழகம் முழுவதும் இந்த போதை கடத்தல் விவகாரம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் சிலருக்கு பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமின்றி தற்போது காவல்துறை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டிருக்கும் சூடோபெட்ரின் வேதிப்பொருள் போதைப் பொருள் தயாரிப்பதற்கான முக்கிய வேதிப்பொருளாகும். இவர்கள் இதனை உணவுப் பொருட்கள் என்ற பெயரில் பார்சல் செய்து வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்து வந்துள்ளனர். இது மட்டுமின்றி 50 கிலோ எடையுள்ள வேதிப்பொருளை அதிகாரிகள் கைப்பற்றினர். இதன் மொத்த மதிப்பு 75 கோடி ரூபாய் என சொல்லப்படுகிறது. அதோடு அதிகாரிகள் டெல்லியில் கைது செய்தவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் சென்னையை சேர்ந்த ஜாஃபர் சாதிக், அப்துல் ரஹ்மானின் அவரது சகோதரரான முகமது சலீம் மற்றும் மைதீன் ஆகியோருக்கும் இதில் தொடர்பு இருப்பதாக கூறியுள்ளனர். வெளிநாட்டிற்கு கடத்தப்பட்ட போதைப் பொருட்கள் செய்வதற்கான மூலப்பொருட்களின் மதிப்பு 2000 கோடி ரூபாய். அதோடு இதனை இந்தியாவிலும் விற்பனைக்காக பயன்படுத்தி இருப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதனுடைய மதிப்பு 15,000 கோடி ரூபாய் இருக்கும் என சர்வதேச அளவில் போதைப் பொருள் கடத்தல் குறித்த தகவல்களை சேகரித்து வரும் முன்னாள் ராணுவ அதிகாரி மேஜர் மதன்குமார் தற்போது தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் கூறியிருக்கிறார். இந்த தகவல்கள் அனைத்தும் தமிழக மக்களை பதை பதைக்க வைக்கின்ற நிலையில் தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai யும் கடந்த 2019ஆம் ஆண்டு 38.68 கிலோ கேத்தமைன் போதைப் பொருள் பயன்பாட்டுக்காக மலேசியாவிற்கு கடத்தியதற்காக ஜாஃபர் சாதிக், அவரது சகோதரர் முகமது சலீம் மற்றும் சிலர் போதைப் பொருட்கள் மற்றும் மனநோய் மருந்துகள் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர்.
இந்த வழக்கில் இடம்பெற்ற ஜூஹோ ஓவர்சீஸ் என்ற நிறுவனத்தின் பெயரில் கடந்த 2021ஆம் ஆண்டு ஜாஃபர் சாதிக் மற்றும் ஒரு பிரபல நபர் தமிழகத்தில் ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறார்கள். கடந்த 2021ஆம் ஆண்டு மே மாதம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஜாஃபர் சாதிக் தமிழகத்தை தங்கள் இருப்பிடமாகவே மாற்றி தங்கள் போதை சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்த திமுக தலைவர்களுடன் கூட்டு சேர்ந்திருக்கிறார் என்று தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளது வைரலாகி வருகிறது. இந்நிலையில் மூத்த அரசியல் விமர்சகர் SAVUKKU SHANKAR போதை பொருள் கடத்தல் கும்பலின் முக்கிய தலைவராக உள்ள ஜாஃபர் சாதிக் திமுகவை சேர்ந்தவர். அவர் சகோதரர் சலீம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர். அதனாலேயே இருவரும் கூட்டாக உள்ளனர் என்றும், ஒருவேளை போதைப் பொருள் கடத்தல் குறித்து திருமாவளவன் கருத்தை முன்வைத்தால் திமுக மாட்டிக்கொள்ளும், திமுக முன்வைத்தால் விசிகாவும் சிக்குவதற்கு வாய்ப்பு உள்ளது. இதன் காரணமாகவே திருமாவளவனும் முதல்வரும் வாய் திறக்காமல் இருக்கிறார்கள் என்ற வகையில் கூறியதோடு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மற்றுமொரு எம்எல்ஏவிற்கும் இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கும் தொடர்பு இருப்பதாக கூறியுள்ளனர். இது இணையவாசிகளிடையே வைரலாகி வருகிறது.